அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வீடு சுத்தமாக இல்லை, நம்ம வீட்டில் அதிகமாக தீட்டு இருக்குது, நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய 10 விதமான அறிகுறிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எந்த அளவுக்கு ஒரு வீடு சுத்தமாகவும் நல்ல நறுமணத்துடனும் தெய்வீக சக்தியும் இறை வழிபாடும் அதிகமாக இருக்கிறதோ, அதுவும் உண்மையாக பரிபூர்ணமாக இருக்கிறதோ, அந்த வீட்டில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் நிறைந்திருக்கும். அந்த வீடே சந்தோஷமாகவும் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியிலும் மன நிறைவுடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் செல்லுவாங்க. ஒருவேளை இதுக்கு நேர்மாறாக அசுத்தமாக இறைசக்தி குறைவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு சுத்தமில்லாத ஒரு வீடாக சொல்லப்படும். அப்படி சுத்தமில்லாத வீடாக சொல்லக்கூடிய 10 அறிகுறிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்னன்னா, விஷ ஜந்துக்கள், பூரான், தேள், மேலும் நமக்கு தீங்கு தரக்கூடிய, நம்மளுக்கு கஷ்டத்தையும் வேதனையும் வலியும் தரக்கூடிய உயிரினங்கள் அதிகமாக வீட்டுக்குள் இருக்கும். அது சிவப்பு சிட்டெரும்பு கூட சொல்லலாம். ஏன்னா சிவப்பு சிட்டெரும்பு தான் நம்மளை அதிகமாக கடிக்கும், வேதனைப்படுத்தும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு தீங்கையும் வேதனையும் விஷத்தன்மையும் வாய்ந்த பூச்சிகள் வீட்டுக்குள்ளே அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க, வீட்டுக்குள்ளே உலாவற மாதிரி அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீடு சுத்தம் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டை பராமரிக்கிற முறையை மாற்றணும், நீங்கள் செய்கின்ற இறை வழிபாடு சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இரண்டாவது அறிகுறியாக நமக்கு சகுனம் சொல்லக்கூடிய கௌரின்னு என்று சகுனம் சொல்லக்கூடிய பேர் சொல்லாத்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நினைத்தாலோ, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு ஆரம்பிக்கிற அப்படின்னு முயற்சி பண்ணாலோ அது வெற்றியில் முடியுமா, தோல்வியில் முடியுமா, இல்லது ஏதாவது சிக்கலை போய் முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு சகுனமே நீங்கள் உணரவும் முடியாது, கேட்கவும் முடியாது. மேலும் இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த இறை வழிபாடு செய்யும்போது ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அது உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றும் போது விளக்கு தானாக அறையும், சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு சிறப்பாக முடியாது, ஏதாவது குறையோடு தான் முடியும். இந்த அளவுக்கு ஏதாவது பிரச்சனையோடு நீங்கள் இறை வழிபாடோ சகுனமோ இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீடு சுத்தமாக இல்லை, ஏதோ ஒரு அசுத்தமும் தீட்டும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மூணாவது ஒரு அறிகுறியாக நம்மளுடைய ஆழ்மனம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஆழ்மனம் நமக்கு நடக்க போகின்ற விஷயங்களை முன்கூட்டியே கெஸ் பண்ணி நம்மளுக்கு சொல்லிடும். எப்படி சொல்லும் அப்படின்னா, ஒன்று கனவுகள் மூலமாக சொல்லும், இல்லை தான் நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த விஷயத்தை இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு பல்வேறு விதமான சிந்தனைகள் நமக்குள் தரும். அப்படி கனவுகள் நமக்கு நடக்க போகின்ற விஷயங்களை முன்கூட்டியே சொல்லக்கூடிய கனவுகள் எதுவுமே வராது நம்மளுக்கு.
அதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படின்னா நம்மளால் முன்கூட்டியே உணர முடியாது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் வருது அப்படின்னா அதையும் முன்கூட்டியே உணர முடியாது. நமக்கு வரப்போகின்ற நல்லதையும் கெட்டதையும் முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஆழ்மனம் நமக்கு செயல்படாமல் போகும். மேலும் நம்மளுடைய குலதெய்வமாக இருந்தாலும் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் கனவு மூலமாக நமக்கு பேசக்கூடிய வரக்கூடிய காட்சியளிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் நடக்காமல் போகும். இவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு சுத்தமாக இல்லை, ஏதோ ஒரு தீட்டுடன் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. நான்காவது ஒரு விஷயமாக, ஒரு வீடு எந்த அளவுக்கு சுத்தமாகவும் தெய்வீக சக்தியும் நிறைந்திருக்கோ அந்த அளவுக்கு அந்த தெய்வம் தொடர்பான விஷயங்கள் அடிக்கடி அந்த வீட்டில் நிகழும். அந்த தெய்வம் சம்பந்தமான வார்த்தைகள், அந்த கோவில் சம்பந்தமான விசேஷங்கள் அடிக்கடி நீங்கள் கேட்பீங்க. கோவிலில் விசேஷம் வச்சுருக்கோமா வாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. இல்லை அந்த கோவில் தொடர்புடைய நபர்கள் பூசாரியாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த கோவிலில் சாமியாடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, மேலும் நல்ல ஒரு இறை பணியில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இது போல் நபர்கள், இது போல் விஷயங்கள் அனைத்தும் திடீர்னு தடைப்பட்டு போகும். யாரும் வீட்டுக்கு வர மாட்டாங்க. குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அது தொடர்பான விஷயங்கள் எதுவுமே உங்கள் காதுக்கே வராது. இது போல ஒரு விஷயங்களும் வீடு சுத்தமாக இல்லை என்பதை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. ஐந்தாவது ஒரு விஷயமாக, நீங்கள் சிறு தொழில் செய்தாலும் சரி அல்லது ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய வருமானம் தடைபடும், காலதாமதமாகும், ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனைகள் ஏற்படும். இது எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய லட்சுமி கடாட்சத்தை தடுக்கின்ற ஒரு செயலாக கருதப்படுது. வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய பணவரவு, தொழிலில் கிடைக்க வேண்டிய லாபம் எந்தவித தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை ஏதாவது தடை ஏற்பட்டாலோ காலதாமதம் ஏற்பட்டாலோ வீட்டில் லட்சுமி கடாட்சத்தில் பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டிலுடைய நேர்மறையான ஆற்றல் ஏதோ குறை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு, தொழிலில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் நஷ்டத்தில் இருந்துச்சுன்னா, காலதாமதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வீடு சுத்தம் இல்லை அப்படின்னு அர்த்தம். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது பிரச்சனையோட, கஷ்டத்தோட, கண்ணீரோட இருக்காங்க. அதுவும் குறிப்பாக செவ்வாய் வெள்ளி இந்த தினங்களில் பெண்கள் ஆண்கள் யாராவது ஒருத்தர் கண்ணீர் விட்டாங்க அப்படின்னாலே வீட்டில் சுத்தம் இல்லாமல் தீய சக்திகள் நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆறாவது ஒரு விஷயமாக, நம் மனதிற்கு சக்தி கொடுப்பது இறைப்பணி, மேலும் நம் உடலுக்கு சக்தி கொடுப்பது உணவு. அந்த உணவு சிறப்பாக அமையாது. அன்னலக்ஷ்மி என்று சொல்லக்கூடிய சமையல் அறையில் நீங்கள் செய்கின்ற உணவு திருப்திகரமாக, சுவையாக, ஆரோக்கியமாக கிடைக்காது. ஏதாவது தப்பு பண்ணிடுவீங்க, ஏதாவது ஒரு அதில் மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. அதனால உணவு சுவையில்லாமல் போயிடும், உணவு ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும். இந்த ஒரு பிரச்சனையும் வீட்டில் சுத்தம் இல்லை, வீட்டில் சரியான ஒரு தெய்வீக சக்தி இல்லை என்பதை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. நீங்கள் எவ்வளோதான் சிரமப்பட்டு சமைச்சாலும் அது சாப்பிடக்கூடிய நபர்கள் அந்தளவுக்கு ஒன்றும் டேஸ்ட்டாக இல்லையே அப்படின்னு சொல்லிடுவாங்க. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டே ஒரு சிலருக்குலாம் ஃபுட் பாய்சன் ஆகிருக்கு. அந்தளவுக்கு கவனக்குறைவு, அந்தளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஆழமான சிந்தனையில் இருக்கும்போது தான் சமையல் அறையில் ஏதாவது தப்பு பண்ணி அது ஃபுட் பாய்சனாக மாறிடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சுத்தம் இல்லை, வீட்டில் தெய்வீக சக்தி இல்லை, மேலும் உங்களுக்கு பல்வேறு விதமான மனக்குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. ஏழாவது ஒரு அறிகுறியாக, நீங்கள் செல்ல பிராணிகளாக வளர்க்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை இது போல் உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காயம் ஏற்படும், ஏதாவது ஒரு அடி ஏற்படும், அது சின்ன சின்ன விபத்துக்களை சந்திக்க நேரிடும். வேறு ஏதாவது உயிரினங்களோட விளையாடும் போதோ சண்டை போடும் போதோ உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிக்கு பலத்த காயங்கள் ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து தான். ஆனால் அதுங்க ஏற்றுக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஆபத்தோ இரத்த காயமோ அடிக்கடி ஏற்படுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுத்தமில்லை, தெய்வீக சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. மேலும் வீட்டுக்கு அடிக்கடி வௌவால், கருவண்டு இது போல விஷயங்கள் அடிக்கடி வரும். இவை இரண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தீய சக்தியில குறிக்கக்கூடிய ஒரு உயிரினமாக கருதப்படுது. இயற்கையில் எல்லா உயிரினங்களும் சமம் அப்படின்னா கூட இந்த இரண்டு உயிரினங்களும் வீட்டுக்கு அடிக்கடி வரக்கூடாது. அதுவும் மனிதர்கள் வாழக்கூடிய வீட்டிற்குள் இது வரக்கூடாது. வீட்டுக்கு வெளியே இயற்கை சார்ந்த இடங்களை இது இருக்கலாம். ஆனால் மனிதர்கள் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடத்துக்கு இது இரண்டும் வருது அப்படின்னா அந்த வீடு எந்த அளவுக்கு மோசமாக பாழடைந்து இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த இரண்டு உயிரினங்கள் வீட்டுக்குள் வருது அப்படின்னா அந்த வீடு சுத்தம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது ஒரு விஷயமாக வீட்டில் அழுக்கு துணிகள் வந்து அதிகமாக சேரக்கூடாது. மேலும் தீட்டு துணி என்று சொல்லக்கூடிய ஒரு துணியை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அதை வாஷ் பண்ணிடணும். மேலும் தீயால் கருகிய துணிகள் இவைகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தை அதை சரிப்படுத்தினும் அப்புறப்படுத்தினும். அப்படியே வீட்டில் குவிஞ்சிருக்கு தேங்கி இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் எப்படி தெய்வீக சக்தியும் இறை சக்தியும் நிறைந்திருக்கும். மென்மேலும் அந்த வீட்டிற்கு தீட்டும், மென்மேலும் அந்த வீட்டிற்கு சுத்தமில்லாத ஒரு நிலையை தான் குறிக்கும். இந்த ஒரு செயல் வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றலை குறைக்கக்கூடிய ஒரு செயலாக கருதப்படுது. பத்தாவது ஒரு அறிகுறியாக வீட்டில் நீங்கள் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரலாம், அடுத்து நம்ம என்ன செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், மேலும் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் உங்களுக்கு ஆலோசனை சொல்லும். அதாவது புதுசான ஒரு ஐடியா, சிறப்பான ஒரு முடிவெடுக்கக்கூடிய வழியை காட்டும். இது போல் விஷயங்கள் எதுவுமே ஏற்படலை, நீங்கள் வீட்டில் உட்காந்து யோசிக்க யோசிக்க பல்வேறு விதமான குழப்பங்களும் பிரச்சனைகள் தான் உங்களுக்கு தோணுது நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. யார் ஒருவர் தன்னுடைய வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாரோ, அந்த வீட்டுக்குள் போனாலே ஒரு அச்சம், பயம், ஒரு கவலை, ஒரு நிம்மதியற்ற நிலையை உணர்றீங்களோ அப்போவே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி குறைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தம் மொத்தமாக போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டை சுத்தமாகவும் இறைசக்தியாகவும் மாற்றணும். எப்படி மாற்றணும் அப்படின்னா, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை வீட்டை முழுவதும் தூய்மைப்படுத்தி விளக்கேற்றி நீங்கள் இறை வழிபாடு செய்யணும், தூபம் காட்ட வேண்டும். மேலும் திதிகள், பௌர்ணமி திதி, அமாவாசை திதி அன்றும் முறையான இறை வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் முடிஞ்ச வரைக்கும் சண்டை போடக்கூடாது. அப்படியே சண்டை போட்டால் கூட கெட்ட வார்த்தைகள், அபசகுணமான வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது. எல்லார் வீட்லேயும் சண்டை வருங்க. ஏன் சாமிக்குள்ளேயே சண்டை வரும், ஊழல் அப்படின்னு சொல்லுவாங்க, திருவுடல். ஆனால் சாமிக்குள்ளே சண்டை வரும்போது இது போல் அபசகுணமான வார்த்தைகளையோ பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லியிருக்கு. ஆனால் நாம் மனிதர்கள் சண்டை போடும்போது தான் அபசகுணமான வார்த்தைகள், மிகவும் மோசமான காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி சண்டை போடுவோம். அபசகுணமான வார்த்தைகளோ மிகவும் மோசமான கொச்சை வார்த்தைகளோ பயன்படுத்துவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இறை சக்தியை குறைக்கவும் மேலும் நேர்மறை ஆற்றலை தடுக்கவும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முடிஞ்ச வரைக்கும் சண்டை போடாமல் இருக்கணும். அப்படியே சண்டை போடுறீங்கன்னா கூட கெட்ட வார்த்தைகளையோ அபசகுணமான வார்த்தைகளையோ பயன்படுத்தாமல் சண்டை போடுங்க. மேலும் வீட்டில் உடஞ்ச பொருட்கள், டேமேஜான பொருட்கள் இருந்துச்சுன்னா உடனே சரிப்படுத்திடணும். அதை தொடர்ந்து வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பது பல்வேறு விதமான எதிர்மறையான விஷயங்களை அதிகரிக்கும். இதையும் அப்புறப்படுத்துங்க உடனுக்குடன். நீங்கள் எந்த மதத்தவரை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்துக்குரிய இறை பாடல்களை அதிகமாக ஒலிக்க செய்யுங்க. இறை மந்திரங்களை வீட்டுக்குள் அதிகமாக ஒலிக்க செய்யுங்க. இது போல விஷயங்கள் தொடர்ந்து நீங்கள் பல நாட்கள் செய்து வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அசுத்தம் நீங்கிவிடும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. கெட்ட விஷயம் கெடுதல் உடனே ஏற்பட்டுடும். ஆனால் நல்ல விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் படிப்படியாகத்தான் ஏற்படும். அதுவும் ஆழமாக வலிமையாக இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.